ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்களேன், அநியாயம் பண்ணுறான் அந்த நைனா பையன். பாவம் என் பிள்ளைய பாருங்கள், எப்படி பயந்து போய் உள்ளே வந்து உட்காந்துருக்கா என்கிட்டன்னு. விட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டுறான்ப்பா, அடிக்கிறான்ப்பா, வர வர துரத்தி துரத்தி அடிக்கிறான். அல்லுக்குட்டியை உட்காந்துருக்கான், வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க. அவன் மடியில் பயந்து போய் எப்படி பயந்து போய் மடியில் வந்து உட்காந்துருக்கு பாருங்க. சரிங்களா? பையன் அவளை விட்டு விரட்டுறான், விட்டுக்கிட்டு பாவமாக இருக்குது. சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். ஒரு இடத்துல நிற்க விடாம அடிச்சு அடிச்சு விரட்டுறான். பளிச்சு பளிச்சு நான் அரையிறான் வேற. பைத்தியம் பிடிச்சி போச்சு இந்த பயலுக்கு. என்னடா ஆச்சு உனக்கு? கீப்பர்ரா, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் அடிக்கிற அவளை? ஆ பாவம், அவளே வாய்ஸ் இல்லாத வந்து பார்த்தீங்களா? அவளை கீழே விடணுமா? பிச்சு போடுவேன். என்ன உனக்கு? என்ன உனக்குன்னு கேட்குறேன். என்ன வேய், அடி வாங்குவ. அவ பயப்படுறாங்க பாருங்க. ஒத்த வாங்குவ, ஓடி போயிடு. என்ன ஏய் போடா போடா. பார்த்தீங்களா, என் மடியில் இருக்கக்குள்ளே அடிக்கிறதுக்கு வரான். உனக்கு எவ்வளோ கொழுப்பு உனக்கு. இங்கே பாருங்க, அவளை பாருங்க, பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான். அடிச்சிருவானா அப்படின்னு. உனக்கு என்ன அவ்வளோ கொழுப்பு? பேட் பாயா போயிட்ட நீ, படா. இப்படி தான் ஜாக்கை அடிச்சு வாட்டி விட்டியா நீ? ஆ, இப்படி தான் ஜாக்கை விரட்டினே நீ? சத்தம் போடாமல் கலட்டி விட்டுட்டா அவனை. உன் வேலைதான் இவ்வளோ விரட்டி உள்ளான்னு ஐடியா உனக்கு? என்ன உய்யம் பிச்சு போடுவேன், என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. போ, பேசாம போய் உட்கார், போ. அங்கிட்டு போ சொல்கிறேன், போ அங்கிட்டு. ஆளை மண்டையும் பாரு. என்ன பிச்சு போடுவேன் அவனையா. பாருங்க பாருங்க, அட்டகாசம் பண்ணுறான். எப்படி மெதுவாக வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கான் பாருங்க. பாவம், அவ பயந்து போய் எப்படி மூடிட்டு உட்காந்துருக்கா பார்த்தீங்களா? தலை மண்டைகளை ஒளிஞ்சிக்கிறாப்பா, போய் போய் ஒளிஞ்சிக்கிறா. இந்த மண்டப்பைய ரொம்ப அநியாயம் பண்ணுறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாருங்கப்பா, எங்கே உட்காந்துக்கிட்டு எட்டி பார்க்குறான் அவன். ஏய் பேசாமல் படு, இந்த பக்கம் நீ வரக்கூடாது. அல்லு பொண்ணு பாவம். அல்லுமா, ஏம்மா அவனை துரத்தி துரத்தி அடிக்கிறான் அவன்? ஆ, அம்மா இருக்கேன்டி உனக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எட்டி பார்க்குது. பிச்சு புட்டான் படுவா, அந்தன படா. எட்டிக்கிட்டு வேற பார்க்குற. அவளை அடிக்காம விட மாட்டேன்னு பட்டை போட்டு படுத்திருக்கான் பாருங்க. இவனை என்ன பண்ணுறது? நீ நல்ல பிள்ளையா நீ? அப்படியே அப்படியே ஒன்றுதையா பிள்ளை மாதிரி மண்டையை வச்சுட்டு படுத்து கிடக்க. அவள் எப்போ கீழே இறங்குவான்னு பார்க்குற. ஆளை பாரு, பிள்ளை பயந்து போய் எப்படி உட்காந்துருக்கு பாருங்க என் மடியில். ஏம்மா பயமாக்கம்மா அடிக்கிறான் அவனைய? நீ பிடிச்சி கடிச்சு விடு, உனக்கு தான் வாய் இருக்குல்ல, பிடிச்சி கடி. சரியா? ஒளிஞ்சிட்டா, அம்மா கிட்ட வந்து ஒளிஞ்சிக்கிட்டா. அம்மா என்னை காப்பாத்துமா அப்படின்னுட்டு பத்துக்க.